பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இந்த பேச்சு அப்படின்றது ஆண்டவரே நமக்கு கொடுத்தது. ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்ளுவார்கள், அதை ஆண்டவர் கவனித்து கேட்கிறார் என்று நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ மனிதர்களுடைய வார்த்தையினால, சொற்களினால பாவம் இராமல் போகாது. நம்ம வந்து பேசுகிற வார்த்தையில ஆண்டவருடைய பார்வை அதுல இருக்குது. ஆண்டவர் அந்த பேச்சை ஆண்டவர் கவனிக்கிறார். ஆகாத சம்பாசனை நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது எதுல கவனமா இருக்கணும்னா பேச்சுல கவனமா இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் அதிகமாய் பேசக்கூடாது. அதிகமாய் நீங்கள் பேசும்போது வாய் தவறி இன்னொருத்தரை குறித்து குறை சொல்ல வேண்டியது இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை பேச வேண்டியதா இருக்கும். மனுஷனோடு அதிகமாய் பேசணும்னு ஆசைப்படுகிற ஒரு மனுஷன் ஆண்டவரோட அதிக நேரம் பேசவே முடியாது. நீங்க பேச்ச குறைங்க. அதான் நீங்க வேதத்துல நிருபத்துல வாசிக்கும் போது ரொம்ப அழகாய் யாக்கோபு சொல்லும் போது சொல்லுகிறார், நாவு நெருப்புத்தான், அது அநீதி நிறைந்த உலகம், அது தீயதை பேசும். ஒரு சின்ன நெருப்பு எவ்வளோ பெரிய காட்டை கொளுத்தி விடுமோ அதே போல நாவும் அப்படி செஞ்சிரும் அப்படின்னு அந்த தேவனுடைய மனுஷன் எழுதுகிறார். அதே போல ஒரு பெரிய கப்பல் சுக்கானாலே திருப்பப்படுறது போல ஒரே ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையே டேர்ன் பண்ணிரும், உங்களுடைய வாழ்க்கையை திருப்பிரும். நீங்க பேச்சுல கவனமா இருக்கணும்னு ஆண்டவர் நிறைய இடங்களிலே எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த உபவாச நாட்களிலே வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே வந்திருக்கிற அநேக பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்க பேசுனது தாங்க காரணம். ஆண்டவர் ஒரு தேவனுடைய பிள்ளையினிடத்துல அமைதி என்கிற ஒன்றை ஆண்டவர் விரும்புகிறார். அதான் தேவனுடைய மனுஷன் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்கிறான், நான் நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன் அப்படின்னு சொல்றேன். நான் நல்லதை கூட பேசல. சில நேரத்துல ஆண்டவருடைய பிள்ளைங்க நல்லதை கூட பேசக்கூடாது, நல்லதை கூட பேசக்கூடாது. அந்த இடத்துலையும் அமைதியா இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட போகிற அந்த நிமிஷத்துல அவருடைய வாயை கிளறி ஏதாவது ஒரு வார்த்தையை புடுங்கலான்னு அந்த ராஜா பார்த்துட்டே இருக்கிறாரு. அநேக வார்த்தைகளை கேட்டே இருக்கிறாரு. ஆனா நம்முடைய தேவனை பற்றி என்ன வார்த்தை சொல்லுது தெரியுமா? இயேசுவோ தேவனோ பேசாமல் இருந்தார், அமைதியா இருந்தார். ஒரு வார்த்தை கூட ஆண்டவர் நிறைய இடத்துல பேசவே இல்லை. சோ இன்றைக்கு இந்த தற்பரிசோதனையில ஆண்டவர் திரும்ப திரும்ப பேசுறாரு. நீ பேசுறதுனால தான் மகனே சண்டை வருது, நீ பேசுறதுனால தானே மகனே இவ்வளோ பெரிய பிரச்சனைக்குள்ள ஆளாகிறாய். உன்னுடைய வாய்க்கு நீ பூட்டு போடு, உன் வாய்க்கு நீ கடிவாளத்தை போடு. நீ ரொம்ப நேரம் மனுஷனிடத்துல பேசணும்னு நினைச்சா நிச்சயமா நீ ஆண்டவரிடத்துல பேசவே முடியாது. என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் உண்மையிலே கர்த்தருக்கு முன்பாக சொல்றேன், நான் வந்து என்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை குறித்த ஒரு உணர்வு கொடுத்தாரோ அன்றையிலிருந்து பேசுறத ரொம்ப குறைச்சிட்டேங்க. நான் வந்து இன்னைக்கு உண்மையாக சொல்றேன், எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டோ இல்லை நானாக டெய்லி வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரெகுலராக பேசுகிற ஒரு ஆளோ, இல்லைன்னா ஒரு 2 செகண்டுக்கு மேலே இல்லைன்னா 2 நிமிஷத்துக்கு மேலே பேசுகிற ஆளோ அப்படின்னு ஒரு பர்சன் கூட இல்லை, ஒரு சிங்கிள் பர்சன் கூட இல்லை. எனக்கு நண்பர்கள் வேண்டாம் என்று சொல்லலை, நண்பர்கள் தேவைதான். ஆனா ஆண்டவர் ஒரு நாள் என்கிட்ட தெளிவா பேசினாரு, மகன் நீ மனுஷனிடத்துல பேசுறதை விட என்னைக்கு எங்கிட்ட பேசுறதுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குறியோ அன்றைக்கு தான் உன் வாழ்க்கையில ஊழியத்தை வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. அதனால வரும்போதும் நடக்கும் போதும் போகும்போதும் நிறைய நேரத்துல ஆண்டவரை குறித்து பாடி ஆண்டவரை குறித்து பேசி வீட்டில் இப்ப பேசுற நேரத்தை தவிர கர்த்தரோடே பேசணும்னு என் ஆத்துமா ஏங்கி கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த தற்பரிசோதனையில உங்களை பார்த்து கேளுங்க, நீங்க அதிகம் பேசுகிறீர்களா? நீங்கள் அதிகம் பேசுகிறீர்களா? நாவை அடக்காத மனிதனை ஆண்டவர் விரும்ப மாட்டார். சிலரை பார்த்தீங்க அப்படின்னா செல்போன் எடுத்து எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பாங்க. காலையில் அவங்களுடைய ஃபோன் வந்து எப்போ என்கேஜாக இருந்துட்டே இருக்கும், யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிட்டே இருப்பாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா மொத்தமும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தை. பேசி பேசி பேசியே காலங்கள் போகிறது. கவனிங்கள், நீங்க பேசுற வார்த்தைக்கு கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், பேசின வார்த்தைக்கு நீங்க அடிமை, பேசாத வார்த்தைக்கு நீங்க எஜமான். நீங்க எந்த வார்த்தையை பேசுறீங்களோ அந்த வார்த்தைக்கு நீங்க அடிமையாகிறீங்க. பேச்சை குறைங்க, பேச்சை குறைங்க. பக்கத்து வீட்டில் போய் உட்கார்ந்து நீங்க நிறைய பேர் கூட்டம் கூடி பேசாதீங்க. போனை போட்டு பல மணி நேரம் பேசாதீங்க. நான் சொல்றேன், அது அம்மாவா இருக்கலாம், அது அக்காவா இருக்கலாம், யாராய் வேண்டும் என்றாலும் இருக்கலாம். நான் அம்மா கூட தானே பேசுறேன், இது தப்பா? நான் அக்கா கூட தானே பேசுறேன், இது தப்பா? என் ஃப்ரெண்டு கூட தானே பேசுறது தப்பா? நிறைய பேர் பேசுறது தப்பு. நான் சொல்றேன், அதிகமான நேரம் பேசுகிறது தவறு தாங்க.
தவறு தாங்க. அரை மணி நேரம் ஆண்டவரிடத்துல பேச முடியல, ஆனா அரை மணி நேரத்துல அக்காட்ட பேச முடியுது அப்படின்னா அது எந்த விதத்துல அது நியாயம்? அது எந்த விதத்துல நியாயம்? ஆண்டவர்கிட்ட பேசும்போது நிறைய பேருக்கு சலிச்சு போகுது, அக்காட்ட பேசும்போது சலிச்சு போகலன்னா அது எந்த விதத்துல நியாயம்? என்னைக்கு ஆண்டவர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பாருன்னா, என்னைக்கு நீங்க ஆண்டவருக்கு மிகவும் பிரியமுள்ள பிள்ளையாய் மாறுகிறீர்களா, எப்ப மனுஷனிடத்துல பேசுறத குறைக்கிறீங்களோ அப்பவே ஆண்டவர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார். ஆண்டவரோட நீங்க நெருக்கமா ஆரம்பிப்பீங்க. சோ மிக அவசியமான ஒன்று, உங்களை பரிசோதித்து பாருங்க. நான் அதிகம் பேசுகிறேனா? நான் அதிகம் பேசுகிறேனா? யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் இந்த உபவாச ஜெபத்துல இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் பேசலாம். மகனே, நீ ரொம்ப நேரம் பேசுறப்பா, வேண்டாம்ப்பா, சண்டையில தான்ப்பா இது போய் முடியும். அதிகமாய் பேசுகிற அநேகருடைய வாழ்க்கை சண்டையில தாங்க முடிஞ்சிருக்குது, பிரச்சனையில தாங்க முடிஞ்சிருக்குது. வேணாம், நீ பேசாத, நீ விட்டுரு. ஏற்ற காலத்துல கர்த்தர் எல்லாத்தையும் செய்வார். பாருங்க, நான் ஒவ்வொரு திருமணத்திலையும் வந்து இந்த நிச்சயதார்த்தம் வரும்போது செய்தி கொடுக்கும்போது சொல்லுவேன், இப்போ சொல்லுவேன், இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுக்குற ஒரு ஆலோசனையா சொல்லுவேன், தயவு செய்து ரெண்டு பேரும் போன்ல பேசாதீங்கன்னு சொல்லுவேன். ஆனா கேட்க மாட்டாங்க, நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. நான் அப்படி சொல்லி நான் அந்த திருமணத்துல கிட்டத்தட்ட 90% பேருடைய திருமணத்துல பிரச்சனை தாங்க வந்திருக்குது. பிரச்சனை இல்லாம அந்த கல்யாணம் நடத்தவே இல்லை. ஏன் அப்படின்னா, ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா திருமணத்துக்கு முன்னாடி சண்டை ஏதோ ஒன்று வந்துடுது. இன்னைக்கு உலகம் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசட்டும், அப்பதான் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் அப்படின்னு. நான் சொல்றேன், ஒரு 5 மினிட்ஸ், ஒரு அரை மணி நேரம் சில கொஸ்டின்ஸ், சில காரியங்களை வந்து நீங்க கேட்கறது தவறல்ல. ஆனா உண்மையான ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவர் இணைப்பாரானால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று நம்பணும். ரெண்டாவது, ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை பார்த்த உடனேயே உங்களுக்கு நீங்க ஆவிக்குள்ள மனிதர்களா இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு ஒரு கிராப்ஸ் மைண்ட் கரெக்டா தெரியும். ஓகே, இவங்க இன்னதான் நேச்சர், இவங்க இந்த நேச்சர்ல இருக்காங்க, நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அதை நீங்க மணி நேரமா பேசி தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எல்லாருமே ஒரு தீர்மானம் எடுங்க, நான் வந்து அதிகம் பேசக்கூடாது. உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளை, என் டைரி கிட்ட நான் 2002ல வந்து ஒரு டைரி வச்சிருந்தேன். அந்த டைரியில எப்பவுமே வந்து ஒரு பக்கத்துல ஆண்டவர் எனக்கு செய்கிற அற்புதத்தை எழுதுவேன், இன்னொரு பக்கத்துல நான் ஜெபிச்ச ஜெபத்தை எழுதுவேன். இந்த ஜெப குறிப்பு இந்த பக்கத்துல, அந்த ஜெப குறிப்பை ஆண்டவர் எப்ப கேட்டார் அப்படின்றதை எழுதுவேன். அதுல இன்னொரு 2-3 பேஜ் விட்டு நான் எடுக்கிற ஆண்டவர் என் கூட எடுக்கக்கூடிய தீர்மானத்தை எழுதி வச்சிருப்பேன். 2002, 2002ல நான் எழுதி வச்சிருக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருடைய பேரை எழுதி வச்சு சொல்றேன், இந்த நபரிடத்துல அதிகமாய் பேச வேண்டாம் என்று ஆண்டவர் என்னிடத்துல சொன்னார் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறேன். அப்படின்னா அந்த நபரிடத்துல பேச பேச உன் ஆவிக்குரிய வாழ்க்கை கெட்டு போயிருண்டா. அது ஒரு தம்பி தான், ஒரு பையன் தான், கூட படிக்கிற நபர் தான், ஆனா நீ ரொம்ப பேசக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்க. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் யாரோ ஒருத்தர் இடத்துல பேச, கண்களை மூடுங்களேன், கண்களை மூடி இப்போ உங்களை பார்த்து கேளுங்க, நீங்க அதிகம் பேசுகிறீங்களா? அதிகம் பேசுகிறீங்களா? ஆண்டவர் வந்து உங்களை எச்சரிக்கிறார். வேண்டாம் மகனே, வேண்டாம் மகனே, வேண்டாம் மகனே. இன்னைக்கு பேசுறவங்க திடீரென்று உங்களிடத்துல பேசுறதை நிறுத்திட்டாங்கன்னா சில நேரத்துல உங்களால அதை தாங்க முடியாது, உங்களால தாங்க முடியாது. அப்புறம் கொஞ்ச நாள் தாண்டினதுக்கு அப்புறம் நீங்க பேசணும்னு ஆசைப்படும் போது அவங்க ரொம்ப பிஸியா இருப்பாங்க, அவங்க இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல உன்னால தாங்கவே முடியாது. ஆனா நீங்க எப்பவுமே பேசிட்டு இருக்கணும்னு ஆசைப்படுற ஒருத்தர் ஆண்டவர் தான் ஆசைப்படுறார். இந்த பேச்சினால தானே இவ்வளவு சண்டை. பேச வேண்டாம், அவங்கள்ட்ட பேச வேண்டாம்னு சொன்னா நிப்பாட்டவே முடியலையே. அவங்கள்ட்ட பேசி பேசி எத்தனை சண்டை இழுத்து விட்டாங்க, எத்தனை சமாதான குறைவு வந்துருச்சு. அவங்கள்ட்ட பேசினதுனால உங்களுக்கு எத்தனை மன உளைச்சல் வந்துருச்சு. கண்களை மூடி, அப்பா இந்த தற்பரிசோதனையில என்ன ஒப்பு கொடுக்கிறப்பான்னு சொல்லுங்க. ஆண்டவரே, இன்னைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல என்ன ஒப்பு கொடுக்கிறேன், நான் இனி யாரிடத்திலும் அதிகமாய் பேசக்கூடாது, தேவைக்கு மட்டுமே பேசுறதற்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு ஒரு கட்டுப்பாட்டின் ஆவியை தாங்கப்பா, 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 தாங்கப்பா. மணி நேரம் போன் போட்டு பேசிட்டே இருக்கிற எந்த சகோதரன் இந்த லைவ்ல இருந்தாலும், டாடி அவங்க மேல இப்பொழுது கர்த்தருடைய மகிமை காணப்பட்டு அது தவறு, ஆண்டவர் அந்த நேரத்தை ஆண்டவரோட செலவு பண்ணலான்ற ஒரு எண்ணம் வரட்டும் ஆண்டவரே, வரட்டும்பா. நீர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.